எந்த மயிலா பொண்ணு பிக்சர்ல பாத்தீங்கன்னா இது இப்போ எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா திருமூர்த்தி டேம்ல இருக்கும் இதுக்கு எதுக்காக வந்திருக்கோம் மூவி ஷூட்காக வந்திருக்கோம் இல்ல ஹீரோ யார் யாரு பாத்தீங்கன்னா லவ் டுடேல நடிச்ச ஹீரோ தான் பிரதீப் ரங்கநாதர் தான் இதுல நடிக்கிறாரு ஷூட் பண்ற கேமராமேன் யார் தெரியுமா இப்ப எல்லா படத்துக்கும் எடுப்பாரு அவர் தான் சூப்பர் அவர் தான் லெஜண்ட் நம்ம ரவிவர்மன் சார் தான் இதுல இதுல கேமராமேனு எல்லாருமே இந்த படத்தை யார் எடுக்க போறாருன்னா நம்ம விக்னேஷ் அண்ணா தான் எடுக்கிறாரு சூப்பரா நல்ல கேரக்டர் நல்ல நைஸ் பர்சன் நல்ல சூப்பரா அவரு பண்ணலாம் அவரு

இல்லை வேற எதுவும் பண்ணாது ஷூட் எடுக்கும் ஆளுக சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணும் ஷூட் எடுக்கும் எல்லாமே பண்ணும் இது பாத்தீங்களா ஹீரோ சஃபா இது பாத்தீங்களா சொல்ற ஸ்கிரிப்ட அப்படியே ஆக்சனா இது இல்ல சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணும் ஃபைட் பண்ணும் எல்லாமே பண்ணும் இது பாத்தீங்களா ஹீரோலி சோஃபா ஹீரோ வேலை பண்ணாதான் ஹீரோலி வந்து ஒரு ஸ்டிப்பல் அறுக்க முடியும் அடுத்தது பாத்தீங்கன்னா காமெடி சோஃபா இது காமெடி பண்ணி இருக்கும் வேற எதுவும் பண்ணாது பல்லு சோஃபா எல்லாமே வேணும்னா பெஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கிட்டு போக